தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 1வது வசனமும் எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 11, 12 கொஞ்சம் வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட மூன்றாம் மாதம் முதலாம் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள்.
எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 11, 12.
இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் 20ஆம் தேதியில் மேகம் சாட்சியினுடைய வாசஸ்தலத்தின் மீதிலிருந்து உயர எழும்பிற்று.
ம் ம் ம்
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து தங்கள் பிரயாணி வரிசைகளாய் புறப்பட்டார்கள்.
ம் ம்
மேகம் பாரான் வனாந்தரத்தில் தங்கிற்று.
என்றால் கணக்கு போட்ட 11 மாசங்கள், 11 மாதங்கள் அவர்கள் சீனாய் மலையின் அண்டியிலே இருந்தார்கள். அங்கே தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அங்கே தான் தேவனுக்கும் இஸ்ரவேல் ஜனத்துக்கும் உடன்படிக்கை உண்டானது. மணவாளன் மணவாட்டிங்கிற உறவு உண்டானது. அங்கே தான் ஆசரிப்பு கூடாரமோ ஆசாரித்துவ முறைகளும் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி அநேக நல்ல காரியங்கள்லாம் அங்கே தான் நடந்தது. ஆனால் அவர்கள் செய்த ஒரு பாவத்தின் நிமித்தம் 11 மாதம் அங்கே இருக்க வேண்டியதாயிருச்சு. என்ன பாவம்? விக்கிரக ஆராதனை செய்து கன்றுக்குட்டி நடனத்துக்கு அருவருப்பான காரியத்துக்கு விற்று போட்டதுனால அவர்கள் அவ்வளோ நீண்ட காலம் 11 மாதங்கள் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. அந்த பாவத்துக்கான நியாய தீர்ப்பு அங்கே கொடுத்தாருங்க. 3000 பேர் செத்தார்கள். ஆகவே தான் அங்கே அத்தனை காலம் என்று சொன்னால், நாம் தேவனோடு ஐக்கியம் கொள்வதை விட்டு தேவனுக்கு வெளியே இருக்கிற நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க வீணாய் போன நாட்கள். வேலை செய்யலாம், வியாபாரம் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் தேவனோடு உள்ள உறவை விடக்கூடாது. தேவனோடு உள்ள அந்த ஐக்கியத்தை விட்டுவிட்டு வேற காரியங்களை நீங்க விருதாவாக நீ செலவழித்தால், இந்த நாட்களில் பாருங்க, எந்த நேரமும் மொபைல் பார்த்தே காலத்தை போக்குறாங்க. ஒரு பொல்லாத காலம் இது. தகாத வார்த்தைகளை, தகாத நட்பு, தகாத காரியங்களை பேசியே காலத்தை, ஒன்றுத்துக்கு உதவாத காரியங்களுக்கு நேரத்தை செலவித்து வீணடிக்கிறார்கள். ஆகவே தான் சொன்ன உங்களுக்கு, தேவனோடு ஐக்கியம் கொள்ளாமல் செலவிடுகிற மற்ற நேரங்கள் எல்லாமே அது வீணான நாட்கள் தாங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த ஆயுசு நாட்களிலே வாய்ப்பு இருக்கும் பொழுதே இந்த நாட்கள் எல்லாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதை கேட்கிற அருமையானவர்களே, வாய்ப்புங்கிறது எப்பவுமே வந்துட்டு இருக்காது நமக்கு. வாய்ப்பு என்பது எப்போதாவது ஒரு முறை தான் கதவை தட்டும். அப்போ யூஸ் பண்ணிக்கிடணும். வாய்ப்பு கைமீறி போன பிறகு அழுது பிரயோஜனம் கிடையாது. ஆகவே நேரத்தை வீணடிக்காம அருமையான வாலிபர்களே, வாலிப பிள்ளைகளே, இந்த வாலிபங்கிறது வெளியேறப்பட்ட நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. அதை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நல்ல ஜெபம் பண்ணி, வேதத்தை தியானம் பண்ணி, ஆண்டவரோடு நல்ல உறவில் இருந்து கர்த்தருக்கு பிரயோஜனமாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.